வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைந்து கொண்டே இருக்கும். இன்று இந்த காணொலியில் இரண்டு பிரதான விடயங்களை குறித்து நாம் பார்க்கலாம். ஒன்று, வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கட்சி ஏன் இன்னும் அந்த கட்சி பதிவு செய்யப்படவில்லை, கட்சிக்கான சின்னம் ஏன் பெறப்படவில்லை, உண் உண்மையிலே வசூலை மட்டுமே மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றாரா? வைத்தியர் அர்ஜுனா மீது வைத்திருக்கக்கூடிய இந்த கடும் விமர்சனத்திற்கான பதில்கள் என்ன? இரண்டாவது விடயம் என்னவென்றால், ஐயா சிறீதரன் அவர்கள் இன்று நாடா பாராளுமன்றத்தில் அவர் ஆற்றியிருக்கக்கூடிய உரை, சிறீதரன் அவர்கள் பேசக்கூடிய அந்த உரைக்கு கடும் எதிர்ப்பு கிளம்புகின்றது. அந்த கடும் எதிர்ப்பு கிளம்பினால் கூட தான் எடுத்து வைக்க வேண்டிய கருத்தை எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஐயா சிறீதரன் அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்து, டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஆள்கடத்தல் விடயங்களில் ஈடுபட்டார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது, அவரை ஏன் நீங்கள் விசாரித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்கின்ற கேள்வியையும் வைத்திருக்கின்றார். இந்த கேள்விக்கான விடையை அமைச்சர் கொடுத்தார் என்கின்ற விடயம் சொல்லப்படுகின்ற பொழுது அவை ஒரு தேர் அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதிவாக இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. இந்த இரண்டு விடயங்களை குறித்து நாம் இந்த காணொலியில் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். எனவே காணொலியை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். ஏன் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய கட்சியை இதுவரை அவர் பதிவு செய்யாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றார்? அவரை பொறுத்தமட்டில் பணம் சார்ந்த விடயங்கள் தான் அவருக்கு முக்கியமாக இருக்கிறதா? அவர் மீது எழும்பப்படுகின்ற கடும் விமர்சனங்களுக்கு பதில்தான் என்ன? இவைகளை நாம் பார்க்கின்ற பொழுது பல வியப்புகள் நம்மை சுற்றி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி கொண்டு அரசியல் களத்தில் குதிக்கவில்லை. வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்த மட்டில் முதன் முதலாக அவர் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டது ஊழலுக்கு எதிராக களத்தில் போராடிய ஒரு மனிதராகத்தான் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். அப்படி அடையாளப்படுத்தி கொண்ட அர்ஜுனா அவர்கள் அதன் பின்பு மக்கள் சார்ந்த களங்களில் மிக முனைப்புடன் செயல்பட்டார். மக்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு இடங்களிலும் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயர் பதிவாகி கொண்டே இருந்தது. மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு மனிதர் என்கின்ற அடையாளம் தொடர்ச்சியாக அவரை மையப்படுத்தி வந்து கொண்டே இருந்தது. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய பெயர் மக்கள் மன்றத்திலே மிக வெகுவாக சென்று கொண்டிருக்கிறது, மக்கள் மனங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை பார்த்த அரசியல் கட்சி தலைவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள். அதற்காக அவர்கள் கூடி பேசிக் கொண்டார்கள். தங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக எப்படி செயல்பட முடியும் என்கின்ற களங்களை அவர்கள் கையில் எடுத்தார்கள். கடுமையான விமர்சனங்கள் வைத்தியர் அர்ஜுனா மீது வைக்கப்பட்டது. அதே வேளையில் ஆட்சியை கைப்பற்றி விடலாம் என்று ஓடிக்கொண்டிருந்தவர்களும் ஆட்சியை கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டு பயணப்பட்டு கொண்டிருந்தவர்களும் பல வழக்குகளை வைத்தியர் அர்ஜுனா மீது பதிவிடுகின்றார்கள். அப்படி பதிவிடுகின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா மீது சுமார் இருபத்தி ஆறுக்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவானது என்ற செய்திகள் சொல்லப்படுகின்றன. இப்பொழுது அந்த வழக்குகளின் எண்ணிக்கை இன்னும் பலவாக உயர்ந்திருக்கிறது என்பதுதான் பதிவு. இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட அந்த காலகட்டங்களில் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு அரசியல் கட்சி என்பதை விட்டுவிட்டு சுயேட்சை குழு என்கின்ற அடிப்படையில் அவர் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கின்றார். நாடாளுமன்ற தேர்தலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பெருவாரியான வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அப்பொழுதும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு சின்னம் இல்லை, என் அதாவது கட்சி இல்லை என்பதுதான் நிஜம். சுயேட்சை குழு என்கின்ற அடிப்படையில் அவர் அந்த நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அதன் பின்பு உள்ளூராட்சி தேர்தல் வருகின்றது. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் தனக்கான ஒரு கட்சி என்கின்ற அடையாளத்தோடு வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் செயல்படுகின்றார். ஆனால் அதற்கான காலமும் நேரமும் அமையவில்லை. ஆயினும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய சொந்த முயற்சியில் அதற்கான நகர்வுகளை எடுக்கின்றார். இந்த சூழலில் அதிரடியாக சில மாற்றங்கள் நிகழ்ந்து விடுகின்றது. அரசு கொண்டு வந்த வேட்புமனு தாக்கல் படிவத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு விடுகின்றன. எனவே அந்த வேட்புமனு தாக்கல் செய்த பொழுது அரசு கேட்ட அந்த ஆவணங்களை கொடுக்கவில்லை என்று பலருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படுகிறது. குறிப்பாக தமிழ் கட்சிகளை சார்ந்த பலருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படுகிறது. அப்படித்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களோடு இணைந்து நாங்களும் போரா அந்த தேர்தலில் போட்டியிடுகிறோம் என்று அறிவித்த பலருடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு விடுகின்றன. இந்த சூழலில்தான் நீதிமன்றத்தை நாடக்கூடிய களத்தை எடுக்கின்றார்கள். நீதிமன்றம் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மீண்டும் தேர்தலில் நிற்கலாம் என்கின்ற ஒரு வரைவை குறிக்கின்றது. வேறொரு நீதிமன்றங்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது என்ற விடயத்தை கொடுக்கிறது. எனவே இது ஒரு பெரும் குழப்பமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களம் அமைகின்றது.
இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய கட்சி சார்ந்த விடயங்களையோ அல்லது தனக்கான சின்னத்தை உருவாக்கக்கூடிய களங்களையோ எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான கால அவகாசம் அமையவில்லை. இந்த சூழலில் வெளிநாடுகளில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் டிக்டாக் என்கின்ற வலையொலியில் வைத்தியர் அர்ஜுனாவை விமர்சிக்கக்கூடிய களங்களை கையில் எடுத்தார்கள். அப்படி விமர்சிக்கக்கூடிய களங்களை கையில் எடுத்தவர்கள் எடுத்து வைத்த கருத்துகள் தான், ஒரு அரசியல் கட்சியை தொடங்க முடியாமல் சுயேட்சை என்கின்ற அடிப்படையில் பயணித்து கொண்டு மக்களிடமிருந்து பணங்களை மட்டும் பெற்றுக்கொண்டு மக் வைத்தியர் அர்ஜுனா ஒரு ஏமாற்ற நாடகத்தை நடத்துகிறார் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த கருத்து உண்மையா பொய்யா என்கின்ற விடயத்திற்கான விளக்கத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இப்பொழுது ஒரு தனி காணொலியாக எடுத்து வெளியிட்டிருக்கின்றார். வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு நிமிடமும் தன்னுடைய வங்கியில் எவ்வளவு இருக்கிறது என்கின்ற விடயத்தை மக்கள் அறிய வேண்டும் என்று அதை திறந்த புத்தகமாகவே அவர் பறைசாற்றி கொண்டிருக்கின்றார். ஒரு கட்சி ஆரம்பிப்பதற்கு சில வழிமுறைகள் இருக்கின்றன. அதற்கான வழிமுறைகளை வைத்தியர் அர்ஜுனா எடுத்த பொழுது அரசாங்கம் அதற்கான களங்களை கொடுக்கவில்லை என்பதையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் ஒரு பெரும் நெருக்கடியை சந்தித்து கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய கட்சி சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய நகர்வுகளையும் அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை அவருடைய கருத்துகளிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஏன் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் இதுபோன்ற கருத்துக்களை பதிவிடுகிறார்கள் என்றால், வைத்தியர் அர்ஜுனாவுடைய வளர்ச்சி பலராலும் ஜீரணிக்கப்பட முடியவில்லை. குறிப்பாக தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயர் கேட்கின்ற பொழுதே அவர்களுக்கு ஒரு விதமான ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டு விடுகிறது என்பதுதான் நிஜம். இவர்கள் தங்களால் முடிந்த அளவிற்கு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எவ்வளவு எதிர்ப்புகளை உருவாக்க முடியுமோ அவ்வளவு எதிர்ப்புகளை உருவாக்கி வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை கட்டி அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன் மீது பட்டிருக்கக்கூடிய தூசு என அவைகளை தட்டி எறிந்துவிட்டு தன்னுடைய அரசியல் களத்தில் கட்சி சின்னம் சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய நகர்வுகளை நோக்கிய பயணத்தை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை அழுத்தமாக அவர் பதிவிட்டிருக்கிறார். இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கூடிய விரைவில் தன் கட்சியின் அடையாளத்தை பகிரங்கமாகவே முன்வைப்பார் என்பதுதான் நிஜம். இரண்டாவது விடயம், நாடாளுமன்றத்தில் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் பேசிய விடயம். நாடாளுமன்றத்தில் அன் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் பேசிய விடயத்தில் இரண்டு விடயங்கள் பிரதானமாக பேசப்படுகின்றது.
ஒன்று, டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்திய செய்தி. இன்னொன்று, காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய நிலைமை என்ன. இவைகள் இரண்டையும் மையப்படுத்தி டக் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் அடித்து தூள் கிளப்பியிருக்கிறார் என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஸ்ரீதரன் ஐயா பேசுகின்ற பொழுது கடுமையான எதிர்ப்புகள் இருப்பதை நாம் அங்கு கேட்கக்கூடிய குரல்கள் மீது புரிந்து கொள்ள முடிகின்றது. தமிழரசு கட்சி டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு ஒரு நெருக்கமான உறவை எடுத்து ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு களம் அமைத்த பொழுது கடுமையான எதிர்ப்பை பதிவிட்டதில் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் முதன்மையாக இருந்தார். எனக்கு இந்த விடயமே தெரியாது, எப்படி டக்ளஸ் தேவானந்தத்தோடு இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்கின்ற விடயம் எனக்கு உண்மையிலே தெரியாது. இது உண்மையிலே எனக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது என்று தன்னுடைய அதிர்ச்சியை பதிவிட்டார் ஸ்ரீதரன் அவர்கள். அதன் பின்பு சொன்னால், இப்படி ஒரு கூட்டணி அமையும் என்றால் அதை எதிர்க்கக்கூடியவன் நானாகத்தான் இருக்கும், முதல் ஆளாக அதை எதிர்ப்பேன் என்று மீண்டும் அழுத்தமாக சொன்னார் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள். இந்த சூழலில் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, அதாவது இப்பொழுது ஆங்காங்கே மனிதர்களை புதைக்கக்கூடிய புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. செம்மணியிலும் அப்படி ஒரு புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதைகுழியை மையப்படுத்திய ஆய்வுகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும், இந்த ஆய்வுக்குழுவில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தை இணைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் வலுவாக உயர்ந்து நிற்கின்றது. ஆனால் அரசு அது சார்ந்த களத்திற்கு கதவு திறக்குமா என்றால் இல்லை. அரசை பொறுத்தமட்டில் தமிழர்கள் பிரச்சனை என்றால் காதுகளை மூடிக்கொள்வார்கள். இது இதே போன்றுதான் இப்பொழுதும் பல பிரச்சனைகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அப்படித்தான் ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலிருந்து எண்பது இளைஞர்கள், சிறுவர் சிறுமியர்கள் அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சிறுவர் சிறுமியர்கள் ஒன்றுமில்லாமல் அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான நிலை என்ன ஆனது? இவர்களை கடைசியில் யார் இவர்களை அழிப்பதற்கான களங்களை எடுத்தார்? அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி அந்த உறவுகள் கடும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில்தான் கடந்த ஏப்ரல் மாதம் அந்த பாதிக்கப்பட்ட அந்த உறவுகளில் ஒருவர் ஒரு கடிதத்தை அரசுக்கும் ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கும் அனுப்புகின்றார். அந்த கடிதத்தில் தங்களுடைய உறவுகள் எண்பது பேரை காணவில்லை, அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், எங்களுக்கான நீதி என்ன என்கின்ற கேள்விகளோடு அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதத்திற்கான விளக்கத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற முனைப்புடன் தான் ஐயா சிறீதரன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை பதிவிட்டார். அப்படி கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது ஐயா சிறீதரன் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை வைத்தார். இந்த எண்பது பேர் கடத்தப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய பேர் அடிபட்டு கொண்டே இருக்கின்றது. அதாவது ஆள்கடத்தலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் முதன்மையாக செயல்பட்டார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. எனவே அவர் மீது ஏன் விசாரணை நடத்தப்படவில்லை என்ற கேள்வியை நாடாளுமன்றத்தில் அவர் எடுத்தார். இங்கு அவர் இரண்டு விடயங்களை பிரதிபலித்து விட்டார். ஒன்று, நாடாளுமன்றத்தில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் கோரிக்கையை எடுத்து வைத்து விட்டார். இரண்டாவது, டக்ளஸ் தேவானந்தத்தோடு கூட்டணி அமைத்து தமிழரசு கட்சி யாழ் நகரசபையை கைப்பற்றி விடலாம் என்கின்ற நிலைகள் எடுக்கப்பட்டதின் கோபத்தையும் அவர் இங்கு உருவாக்கி அதையும் அவர் முன்னெடுத்து வைத்து விட்டார். எனவே எங்களுடைய அத்தனை பிரச்சனைக்கும் டக்ளஸ் தேவானந்தா காரணமாக இருக்கிறார். அவரை மையப்படுத்திய விடயத்திற்கான நகர்வுகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் நாடாளுமன்றத்தில் வைத்திருக்கின்றார். ஆனால் ஐயா வைத்தியர் ஐயா சிறீதரன் அவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அரசு அவரு அவர் வைத்த அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுமா என்றால் கேள்விக்கணைகள் தான். ஆயினும் இப்பொழுது இந்த ஒவ்வொரு மனித புதைகுழியிலும் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய உறவுகள் மிகவும் இளையவர்களாக இருந்தார்கள் என்கின்ற அதிர்ச்சி செய்திதான் வந்து கொண்டிருக்கின்றன. எவ்வளவோ தமிழ் கட்சிகள் இருக்கின்றன. தமிழர்களை மையப்படுத்திய கருத்துக்களை பேசக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார்கள். தமிழர்களுக்கு ஒன்றென்றால் எங்களுடைய உயிர் துடிக்கும் என்று நமக்காக கொதிப்பதாக காட்டக்கூடிய தலைவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மனித புதைக்குழிக்குள் அதாவது அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறுவர் சிறுமியர்கள் யார்? அவர்களுக்கான இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கியது யார்? ஏன் நாம் இதை ஒருங்கிணைந்து கேள்வி கேட்கக்கூடாது? அந்த குழந்தைகள் அல்லது மரணத்தை தழுவுவதற்கு முன்பாக அவர்களுடைய மனங்கள் என்னவெல்லாம் நினைத்திருக்கும், எதையெல்லாம் அவர்கள் கனவு கண்டிருப்பார்கள். நாம் தமிழ தமிழ் மண்ணிலே நாம் கழித்து விளையாட வேண்டும், நாம் இந்த மண்ணுக்குள் நமக்கான அடையாளத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று பல விடயங்களை அவர்கள் நினைத்திருக்கக்கூடும். ஆனால் ஒன்றுமில்லாமல் அவர்களை உயிரோடு புதைக்கக்கூடிய நிலைமையை எடுத்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களிடம் நாம் கேள்வி கேட்டு அவர்களுக்கு என்ன ஆனது என்கின்ற பதிலை கூட பெறுவதற்கு நம்மால் முடியவில்லை என்றால் அது எவ்வளவு பெரிய வேதனை என்பதைத்தான் இப்பொழுது எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.